வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் சினிமா துறையில இருக்குன்னு நடிகை rai laxmi தெரிவிச்சிருக்காங்க. rai laxmiக்கு கோலிவுட் மார்க்கெட்ல லக் அடிச்சிருக்கு. அவங்க நடிச்சிருக்க ஜூலி செகண்ட் பார்ட் பாலிவுட் படத்தை பெருசா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. திரையுலகத்தை பத்தியும் வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைக்கிறத பத்தியும் அவங்க பிரபல ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில், அனைத்து துறைகளிலும் பெண்களை படுக்கைக்கு அழைக்கும் பழக்கம் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு அந்த பிரச்சனை ஏற்படவே இல்லை. சினிமாவுக்கு வரும் புதுமுகங்கள், முன்னேற துடிக்கிற நடிகைகளை தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் படுக்கைக்கு அழைக்கிறாங்க. சிலர் சினிமாவுக்கு வரதே சூதாட, ஜாலியா இருக்க, நடிகைகளோடு படுக்கத்தான். அவங்களால தான் சினிமாவோட பேரே இப்படி கெட்டு போகுது. வாய்ப்பு தரேங்கிற பேர்ல படம் எடுக்கிறவங்க நடிகைகளோடு படுக்கையை பகிர்ந்துகிட்டு தனிப்பட்ட தேவைகளை இப்படி தீர்த்துக்கிட்டா அவங்களோட படைப்புல ஏதாவது தாக்கம் இருக்குமா? இதுல வேடிக்கை என்னன்னா, சில பிரபலமான நடிகைகளையும் படுக்கைக்கு அழைக்கிறாங்க. அவங்க அதை சோசியல் மீடியால வெளிப்படையா சொல்லிடுறாங்க. படுக்கையை பகிர மறுத்ததால படத்துல இருந்து நடிகையை நீக்கவும் செய்யறாங்கிறாங்க rai laxmi.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.